ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல இப்போது அந்த சண்டை நடந்துச்சு. அதாவது சாப்பாட்டு பிரச்சனை. கெமி ஒரு சைடு அழுதுட்டு ஓடுறாங்க, திவ்யா கத்துறாங்க. சரி, அப்படி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து டாஸ்க் இருக்கு இல்லையா, அதனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, லஞ்சுக்கு கிச்சன் டீமு ஒரு கூட்டும் ரைஸும் மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஸோ வினோத் வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஸ்பைஸியாக வந்து கத்திரிக்காய் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஒருத்தருக்கு மட்டும் பண்ணியிருந்தா இவங்க வந்து குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக ஒருத்தருக்கு மட்டும் சாப்பிட்ற மாதிரி பண்ணி வச்சுருக்கலாம். ஆனால் இவங்க வந்து நிறைய ஒரு பாத்திரம் நிறைய வந்து இந்த கத்திரிக்காய் காரமாக வந்து ஒரு டிஷ் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது சுபிக்ஷா எழுதி போட்டிருக்காங்க போர்டில், எனக்கு வந்து வெஜ் பிரியாணி வேணும், ரைத்தா வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் பண்ணிட்டாங்க. ஒன்று பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் பண்ணணும், யார் கேட்டாங்களோ, இல்லைன்னா எல்லாருக்கும் சாப்பிட்ற மாதிரி பண்ணணும். இப்போ கிச்சன் டீம் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பண்ணிட்டாங்க. இப்போ எதுவும் கேட்காத ஹவுஸ்மேட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா வெறும் ரைஸும் அந்த கூட்டும் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ கெமி வந்து கேட்குறாங்க திவ்யா கிட்ட, திவ்யா அது என்ன கத்திரிக்காய் எனக்கு கொடுன்னு சொல்லும்போது திவ்யா சொல்கிறாங்க, அது காரமாக இருக்குது திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு டோனில் வந்து பேசுவாங்கல்ல. அப்புறம் என்ன சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு கொஞ்சம் ரூடாக தான் பேசுகிறாங்க திவ்யா. ஸோ கெமி வந்து பரவாயில்ல நான் தயிர் வச்சுருக்கேன் நீங்கள் போடுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக போடுறாங்க. அதுக்கு முன்னாடி அரோராவும் வந்து கேட்டுட்டாங்க. அரோரா வந்து கத்திரிக்காய் வேணும்னு சொல்லும்போது கத்திரிக்காய் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து கத்திரிக்காய் கேட்குறாங்களோ அவங்கக்கிட்டலாம் வந்து காரமாக இருக்குது காரமாக இருக்குன்னு சொல்லிகிட்டே வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் செஞ்சீங்க, இது டாஸ்க்குக்கு வினோத்துக்கு மட்டும் செஞ்சீங்கன்னா அப்படியே ஓரமாக இல்லைனா கொஞ்சமாக செஞ்சு வச்சுருக்கலாமே, இது வந்து எல்லாருக்கும் கொடுத்தா எல்லோரும் கேட்க தானே செய்வாங்க அந்த வீட்டில். இது ஃபஸ்ட்டு கிச்சன் டீமோட தப்பு. ஸோ திவ்யா சாந்திரா தான் இவங்க ரெண்டு பேர் தான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது கமருதீன் வந்து வெஜ் பிரியாணி கேட்குறாங்க. அதுக்கு திவ்யா சொல்கிறாங்க இது வந்து சுபிக்ஷாவுக்கு பண்ணதுன்னு. ஸோ சுபிக்ஷாவுக்கு பண்ணதுன்னா மற்ற யாருக்குமே வந்து கொடுக்கலையா நீங்கள்? ஸோ உங்களுக்கு ஏற்றவங்களுக்கு வந்து கொடுக்குறீங்க இல்லையா, ஸோ அது ஏன் வந்து எல்லாருக்கும் கொடுக்க மாட்டேன்றீங்க? இந்த ஒரு கொஸ்டின் தான் வந்து கெமி அந்த இங்கே கேட்டாங்க. இதுக்கு நம்ம திவ்யா வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி அவங்க பேசுகிறதே அப்படி தானே, ஆனால் எல்லாருக்குமே அது பிடிக்காது. சாந்திரா கிட்டேயும் கெமி கேட்குறாங்க, அது என்ன பேசிஸில் நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்லும்போது சாந்திரா வந்து ப்ராப்பராக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல கெமிக்கு. ஸோ இதனாலயே வந்து அந்த சண்டை பெருசாகிடுச்சு. கனி வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க கெமிக்கு, வினோத் கேட்டதுனால தான் நாங்கள் பண்ணோம்னு சொல்லிட்டு. அப்போது கெமி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கேட்டதுனால நீங்கள் பண்ணுங்க, அப்புறம் ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க? நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா நான் கேட்க தான் செய்வேன். எனக்கு வெறும் இந்த பிளெயின் ரைஸும் தாலும் சாப்பிட முடியாது, அதனால எனக்கு காய் சாப்பிடணும் போல் இருந்தது, அதனால தான் நான் காய் கேட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது? அதுக்கு அவங்க வந்து நார்மலாக வந்து சொல்லலாம், என்கிட்ட வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி சொன்னால் அப்புறம் எப்படி சாப்பிட தோணும்? எனக்கு பசிக்குது, காரமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாப்பிட தான் தோணும். இந்த மாதிரி கெமி அவங்களோட சைடில் இருக்கிற எக்ஸ்பிளனேஷன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வியனா ஒரு சைடு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அது எப்படி அவங்க வேணும்னே வந்து பண்ணுறாங்க, அவங்க தானே காரம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ காரம் வேணும்னு என்ன லாஜிக் இதுன்னு சொல்லிட்டு வியனா வேற இந்த எஃப்ஜே கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. திவ்யாவும் அதே மாதிரி. ஆக மொத்தத்தில் இந்த டாஸ்க்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து நல்லா சாப்பிட்றாங்க. இப்போ வெட்டு வெட்டு வெட்டுறாங்க. யார் யாருக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் வந்து ஆர்டர் செய்கிறாங்க. இந்த கிச்சன் டீமும் வந்து அது வந்து செஞ்சு கொடுக்குறாங்க இருக்கிற பொருளை வச்சு. பிரஜின் பாருங்க, ஒரு சைடில் இருந்து முக்கு முக்கு முக்கிட்டு இருப்பான். பிரஜினுக்குலாம் வந்து பிரச்சனையே கிடையாது. பொண்டாட்டி கிச்சனில் இருக்க என்ன வேணாலும் கிடைக்கும். ஸோ ஒன்றுமே ஆர்டர் பண்ணாமல் இருக்கிற கெமி மாதிரி ஆளுங்களுக்கு தான் அங்கே பிரச்சனை. இப்போ கெமியோட பாயிண்ட்டு, பசிக்குது, எனக்கு சாப்பிடணும் போல் இருந்தது, அதனால தான் கேட்டேன். இதில் வந்து என்ன இருக்குது, நீங்கள் ப்ராப்பராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தா முடிஞ்சிச்சு. அதுதான் வந்து கெமியோட பிரச்சனை, யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு கெமி வேறு அழறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு வியன்னாவும் திவ்யாவும் அவங்க வந்து எம்டியாக இருக்குல்ல ஸ்க்ரீன் ஸ்பேஸ்க்காக வந்து அழறாங்க. அழட்டோன்னு சொல்லிட்டு கெமி அழறது வேடிக்கை பார்க்குறாங்க. ஒரே ஒரு விஷயந்தாங்க, ஒன்று சமைக்கிறதா இருந்தால் எல்லாருக்கும் சமைக்கணும், இல்லை யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு மட்டும் சமைச்சு விட்ரு. அதை விட்டுட்டு யாரெல்லாம் வந்து இல்லைன்னா இவங்களுக்கு ஏற்ற மாதிரி யார் கேட்பாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க, மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் வந்து சாந்திரா திவ்யாவோட பாலிசிங்க. இதில் யார் சைடு தப்புன்னு நீங்களே சொல்லுங்கள்.